வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு கத்தரிக்காய் பிரட்டல் தான். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் ஸ்ரீலங்கா ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்கேன். எண்ணெயில் பொரிச்செடுக்காமல் ஹெல்த்தியாக பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கத்தரிக்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதை வாங்கி ஒரு பிரட்டல் பண்ணி பாருங்க. அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்லா கிட்ட காமிக்கிறேன்னு பாருங்கள். கத்திரிக்காய் பிரட்டலுக்கு வந்து சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டதுக்கப்புறமா நூறு கிராம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த டைமில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பெரிய பெரிய துண்டெல்லாம் வந்து கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் நமக்கு மசியல் வந்து இது பிரட்டல் வந்து நல்லா வரும். இப்போ இதில் வந்து நல்லா வதங்கட்டும். போட்டுட்டு அப்பப்போ கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா தான் அது வதங்க, எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கி வரும்போது பாருங்கள் கலரு மாறி வருது கத்திரிக்காய். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு வேகட்டும். கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் ஒரே ஒரு தக்காளி பழம் போட்டால் போதும், கணக்க வேண்டாம். இப்போ தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். கூடவே இப்போ அடுத்தது மிளகாத்தூளையும் போட்டு விட போகிறேன். காரம் வந்து கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் போட்டுவிடுங்க. இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா இதை வந்து ஒரு வாட்டி மசாலா வந்து வதக்குங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக நான் அரைச்சி வச்சுக்க தேங்காய் பால் வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
இந்த தேங்காய் பாலில் தான் இந்த கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி வெந்துருச்சு. மசாலா எல்லாம் வெந்து நல்லா பிரட்டலாக வரப்போகுது. இப்போ தேங்காய் பாலை ஊற்றிட்டு விடுவோம், நல்லா வெந்து வரட்டும். பார்த்தீங்களா உறவுகளே, நான் தேங்காய் பால் ஊற்றி பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோ அருமையாக சூப்பராக நாவில் எச்சி ஊறுற அளவுக்கு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் பிரட்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் கண்டிப்பாக ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.